வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் அப்பன் மைண்டர்லோடு நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா வள்ளியூர் ஒத்தக்கடை சிவசக்திபுரத்தில் உள்ள ஒத்தப்படையான் கோயிலில் தாங்க இருக்கிறோம். ஸோ நேற்றுக்கு திருவிழா ஆரம்பித்தாச்சு. நேற்று ஐயனுக்கு குடியலப்பு தீபாரணை கணபதி அம்மா முடிஞ்சு ஐயாவுக்கு அலங்காரம் பண்ணி நம்ம தம்பி வெங்கடேஷ் அவருடைய கைவண்ணத்தில் ஐயா ஜம்முன்னு இருக்காரா. இன்றைக்கி ஐயாவுக்கு குடியலப்பு மேலதாளம் முழங்க தொடங்கியாச்சு. எல்லோரும் வாங்க கோயிலில் போய் பார்ப்போம். நம்ம ஐயாவுக்கு தார தப்பட்ட செண்டமேளம் ட்ரம் செட்டு நையாண்டி மேளம் வில்லுப்பாட்டு ஐயன் முத்தம்பெருமாள் மகுடம் சுற்றி சுற்றி அப்படி இருக்குங்க கோயில். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசார நம்ம ஐயா மாயாண்டியை தரிசனம் பண்ணலாம். சுற்றி இருந்து நிம்மதியாக கொடை பார்க்கலாம். அப்படி அம்மமான இடம் இருக்குது. மூணு வேளையும் சாப்பாடு இருக்குது, ஒரு குறை கிடையாது. இப்போ ஐயாவை அவங்க தோட்டத்தில் உள்ள வாசல்ல இருந்து அழைச்சிட்டு வராங்க. அதான் நடக்கு. மகுடம் பாடி ஐயாவை அழைச்சிட்டு வராங்க பாருங்கள். இது வேறு யார் கோயில் இல்லைங்க, நம்ம அலங்கார சங்க தலைவர் அண்ணன் ஸ்ரீ மணிகண்டன் அவர்களுடைய கோயில் தான் இந்த ஒத்தப்படையான் கோயில். கரெக்டாக இது எங்கே இருக்குன்னா நம்ம வள்ளியூர் பைபாஸில் ஒத்தக்கடை சிவசக்திபுரத்தில் உள்ள அவரோட சொந்த லேண்டில் தாங்க வச்சுருக்காங்க. எட்டாத பீடம் போட்டு நம்ம ஐயாவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ கோயில் அருமையாக இருக்குது. நேற்று குடியலப்பு தீவாரணை நல்லபடியாக நடந்து அந்த காட்சியை தான் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். சாமி அழைச்சி நேராக அவரோட பீடத்துக்கு வந்தாச்சு. அவர் பீடத்துக்கு வந்ததோடு ஐயா வல்லையத்தோடு வீச்சர்வையோடு நம்ம ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மேலதாளங்கள் மத்தியில் ஒரு ஆட்டம் போடுவாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். தனி பன்னீர் ரோஸ் மாலை தான், வேறு எந்த மாலையும் போட மாட்டாங்க. அந்த மாலை போடும்போதே அவ்வளோ மணக்கும், அந்த இடமும் அவ்வளோ மணக்கும், அந்த பார்க்குறதுக்கே அவ்வளோ சிவப்பாக இருக்கும், நேரத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க ஐயா தரிசனம் பண்ணுங்கள். கரெக்டாக கடைசி செவ்வாய், வைகாசி கடைசி செவ்வாய்க்கு ஐயாவுக்கு உச்சி கூட நடக்குது. எல்லோரும் ஐயா தரிசனம் பாருங்கள். ஐயா மாயாண்டிக்கு ஆப்போசிட்டில் பரண் கட்டியிருக்காங்க. அந்த பரனுக்கு மேலே ஏறி இருந்து ஐயா ஒரு ஆட்டம் போடுவாங்க. இப்போ பார்த்துக்காங்க, அந்த மேலதாளங்கள் முழங்க ஐயா பரனுக்கு மேலே இருந்து பந்தத்தை எடுத்து மக்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு சுடலைக்கு மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபுல்ஃபில் கிடச்சி அதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கோயில் அருமையாக இருக்குது. ஐயா வந்து எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம ஐயா மாயாண்டி தெரிவாங்க. ஐயா பந்தத்தை எடுத்தாச்சு. மக்களெல்லாம் பார்த்துட்டு குடியலப்பு தீவாரன்னு ஐயா ஏற்றிட்டு இருக்காங்க. ஐயாவுடைய ஆட்டத்தை பாருங்கள்.
குடியிழப்புக்கு வந்திருக்க மக்களுக்கு ஐயா கணக்கு சொல்கிறாங்க. நேச்ச பொருளெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு அங்கே ஐயாவுக்கு நம்ம ஐயா ஒத்தப்பனையானுக்கு முன்னாடி ஒரு இது போட்டிருப்பாங்க, ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க. அதில் உட்காந்து தான் ஐயா கணக்கு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நல்ல வாழ்த்து சொல்லி எல்லோரும் நல்லா ஐயனை தரிசனம் பண்ணிவிட்டு வயிறார உணவு சாப்பிட்டுட்டு நின்று கொடையை பார்த்துட்டு போனாங்க. எல்லோரும் ரொம்ப அருமையாக இருந்தது. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வாங்க ஐயா ஆட்டத்தை பார்க்கலாம். சுற்றி இருக்க கலைஞர்கள் மத்தியில் ஐயா ஆடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க ஐயனை தரிசனம் பண்ணுங்க. இதுதான் ஐயா தரிசனம், குடியலப்பு அலங்காரம். ஐயாக்கு கொடையிலேருந்து கால்நாட்டிலேருந்து கொடை வரைக்கும் எங்கள் அலங்கார சங்கத்துலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் குடியலப்பு அலங்காரம் வந்து நம்ம தம்பி வெங்கடேஷ் அவர்களுடைய அலங்காரத்தில் இருக்காங்க. கால்நாட்டு அலங்காரம் வந்து நம்ம நல்லசிவம் பண்ணாங்க. கடைசி செவ்வாய் வைகாசி இன்னைக்கு உச்சி கொடை அலங்காரம் சரவணன் பண்ண போகிறாங்க. எல்லோரும் ஆவலுடன் இருக்கிறோம். இன்றைக்கி காலையில் ஐயாவுக்கு கூட ஸ்டார்ட் ஆக போகுது. இது நேற்று குடியலப்பு வீடியோ தாங்க. ஐயா வந்து எல்லாத்துக்கும் கணக்கு சொல்லிவிட்டு ஐயா தரிசனத்தை முடிக்க போகிறாரு. இன்னும் நாளை காலத்தை பார்த்துக்கலாம். எல்லோரும் ஐயாவை நம்பி கும்பிடுங்க. ஷார்ப்பாக ஐயா ஆலயம் எங்கே இருக்குன்னா வள்ளியூர் பைபாஸ் ஆப்போசிட்டில் ஒத்தக்கடை சிவசக்திபுரம் என்னும் ஊரில் அவருடைய தோட்டத்தில் தாங்க இருக்குது. கடைசி செவ்வாய்க்கிழமை காலையில் ஐயாவுக்கு பால் குடம் எடுக்கிறாங்க, கும்பம் எடுக்கிறாங்க. மதியம் உச்சி கூட அருமையாக இருக்கும், மாபெரும் அன்னதானம் உண்டு. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஐயாவுக்கு ஒரு தீபாரணை, கரெக்டாக பதினோரு நைட்டு பதினோரு மணிக்கு அலங்கார தீபாரணை, பன்னெண்டு மணிக்கு ஐயாவுக்கு உச்சி கூட சாம பூஜை முடிஞ்சு ஐயா மையானத்துக்கு போயிட்டு வந்து கைவிட்டு நாக்கு விட்டு முடிஞ்சு ஐயாவுக்கு பரணேறி ஆடு பன்றி கோழி எல்லா வெளியும் உண்டு. நைட்டு ஊட்டுப்படப்பு ஐயாவுக்கு அவர் நினச்ச மாதிரி ஒரு கூட்டு அரிசி பங்கி நம்ம தலைவர் ஐயாவுக்கு ஊட்டு படையல் போட போகிறாங்க. போட்டு மறுநாள் சனிக்கிழமை விடிய காலத்தை மாபெரும் கிடா சாப்பாடு அன்னதானம். எல்லோரும் வந்தீங்கன்னா நம்ம மனநிறைவோடு ஐயனை தரிசனம் பண்ணிவிட்டு வயிறார அன்னதானம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போகலாம்.